சொல்லுவாரு, முருகனுடைய அருள் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னா ஆடியவர்களுக்கு மட்டும் இல்ல, பாடியவர்களுக்கு மட்டும் இல்ல, பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் வேணும்னு சொல்லுவார். இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய அருளுங்க இது. இப்ப நீங்க வந்து இங்க ஆடுறவங்க தான் 2 மணி நேரம் மெய்மறந்து ஒரு மனமற்ற நிலையில ஒரு தியான நிலையில இருக்கிறாங்கன்னு இல்லை, இங்க பார்க்கிறவங்களும் அப்படிதான் இருக்கீங்க. நான் பார்த்தேன், யாருமே ஒரு போன் எடுத்து தேவையில்லாம பேசிட்டு இருந்தது நான் ஒருத்தருமே பார்க்கல. சில பேர் போன் வந்ததை கூட கட் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்ப்பவர்களை கூட மெய்மறந்து இந்த கலையோடு ஒன்றி இதை பார்க்க செய்யக்கூடிய அற்புதமான கலை இந்த வள்ளிக்கும்மி. இது வந்து எப்ப தோன்றுச்சு அப்படின்னா அதுக்கு இது வரைக்கும் ஒரு கால நிர்ணயம் யாருமே சொல்லல. இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது, 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுன்னு சொல்லல. இது கந்த புராணத்திலே இருந்து முருகன் வள்ளியை எப்படி திருமணம் செய்கிறார், வள்ளியினுடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அந்த வள்ளி முருகன் திருமணம், அதை பற்றியெல்லாம் சொல்லி ஆடக்கூடிய ஒரு கலையாக இந்த முன்னோர்கள் வந்து இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. இதுல பாருங்க என்ன சிறப்பு அப்படின்னா, ஆய கலைகள் எத்தனை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், 64 கலை இல்லைங்களா? அந்த 64ல முதல் கலை அப்படின்னா அது என்ன கலை? ஆடல் கலை. இந்த ஆடல் கலையிலேயே முதல்ல தோன்றினது வந்து கும்மி கலை தான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கும்மி மட்டும்தான் எந்த ஒரு உபகரணமுமே இல்லாம ஒரு இடத்துல ஆட முடியும். நீங்க எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் தேவையில்லை. 10 பேர் சேர்ந்தீங்கன்னா ஒருத்தர் பாடுவாங்க, அப்படியே கும்மி ஆடிடுவாங்க. அப்படி இது வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாம ஒரு ஆடக்கூடிய கலையாக இருந்தது. எங்கெங்கெல்லாம் ஆடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயல்வெளியில ஆடினாங்க. வயல்வெளியில அன்னைக்கெல்லாம் வந்து அதை பாடுபட்டு உழைச்சு அந்த சோர்வு நீங்குவதற்காக இந்த பாடல்களை ஆடி ஒரு ஆலமரத்துக்கடியில, ஒரு அரச மரத்துக்கடியில, ஒரு வேப்ப மரத்துக்கடியில அவர்கள் உணவு உண்டு களைப்பு நீங்குவதற்காக இந்த கும்மி ஆடியதாக வரலாறுகள் சொல்லுகிறது. அப்புறம் கோவில் திருவிழாக்கள் ஆடினாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் எந்த, அதாவது மனிதன் தோன்றிய காலத்தில் எந்த உபகரணங்களும் இசைக்கருவிகளும் தோன்றாத காலத்தில் ஆடப்பட்ட கலைதான் இந்த கும்மி கலை. அப்படிப்பட்ட இந்த கும்மி கலை இன்னைக்கு வந்து இத்தனை அறிவியல் முன்னேற்றம் அடைந்த நிலையில், இத்தனை உபகரணங்கள் வந்த நிலையில், இத்தனை சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கக்கூடிய நிலையில, திரைப்படங்கள், பல இசைகள் எல்லாம் வளர்ந்துவிட்ட சூழ்நிலையிலே கூட அந்த முதன் முதல் தோன்றிய கலை இன்றைக்கு இவ்வளவு சிறப்பாக கொங்கு நாட்டு பகுதியிலே பல்வேறு ஊர்களிலேயும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் இது அதனுடைய தனி சிறப்புகளால் தான் அது முடிந்திருக்கிறது. இப்ப வந்து இந்த கலை முதல்ல என்ன சொல்லுவாங்க, கோவில் இல்லாத ஊர்களிலே குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படி சொல்றாங்க? யாராவது ஒருத்தர் கடவுள் நம்மளை காப்பாத்துவாருங்கிறதுக்காக தான்.
கோயில் இருந்தா கடவுள் அந்த ஊர் மக்களை எல்லாம் காப்பாத்திடுவாரு அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்படி யாராவது நினைச்சிட்டு நீங்க வீட்டுல உட்காந்துட்டீங்கன்னா கண்டிப்பா கடவுள் காப்பாற்ற மாட்டார். கோவில் அப்படிங்கிற அமைப்பை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா, அந்த கோவில்களை உருவாக்கி அங்க திருவிழாக்களை உருவாக்குனாங்க அந்த காலத்து முன்னோர்கள். அந்த திருவிழாவை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தாலும் சரி, அங்க இசையும் நடனமும் இல்லாத திருவிழா இருக்காது. அந்த திருவிழாக்கள் எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா, இசையும் நடனமும் அங்க இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், நமக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் பேசுவோம். என்னென்ன பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஆனா உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கா, அப்ப என்னோடதே பரவாயில்ல. ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? வாழ்க்கையினாலே பிரச்சனை தானே. அப்ப அந்த வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாம் இங்க வந்து ஒன்று கூடி ஒரு திருவிழாவிலே பேசி கூடி பேசி அதையெல்லாம் பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டு அதற்கான தீர்வுகளை தேடிக்கொண்டு சந்தோஷமா ஆடி பாடும் பொழுது அந்த மனதில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாமே அந்த கோயிலை கலைஞ்சிரும். சோ அதற்கான ஒரு அமைப்பாக நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒரு கோவிலை கட்டி அந்த ஊர் மக்களை அங்கே ஒன்று சேர்த்து அங்கே திருவிழாக்களை நடத்தி இந்த இசையும் நடனத்தையும் அங்கே வைத்து அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தாங்களே தீர்த்து கொண்டார்கள். அதனாலதான் அந்த காலத்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் நம்மள மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் இருக்காது. இன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு? ஒவ்வொன்றுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் இருக்காங்க. நம்ம பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டுக்கு தனித்தனியா இருக்காங்க. நியூராலஜி இருக்காங்க, அப்புறம் வந்து கேஸ்ட்ராலஜி இருக்காங்க, கார்டியாலஜி இருக்காங்க, எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் அந்த காலத்துல எங்க இருந்தாங்க? ஏன் இல்லை அப்படின்னா, இந்த இசையும் நடனமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கின்ற பொழுது அவனுக்கு எந்த நோய்களும் வராது என்பது வரலாறு. இது வரலாறு மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல மட்டும் சொல்லல, இன்னைக்கு அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. நீங்க வள்ளிமுருகன் கலைக்குழுல ஏதோ இந்த கும்மி கலையை வளர்த்துவதற்காக நாங்க எல்லாரும் நீங்க சேர்ந்து ஆடணும் அப்படிங்கிறதுக்காக எங்க டீம் நம்பரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக நாங்க சொல்றது இல்லை. இந்த கலையிலே ஒருவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற பொழுது, இந்த நடனமும் இசையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே சேர்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆரோக்கியம் வருகிறது, அவர்களுக்கு ஆயுள் கூடுகிறது. இதெல்லாம் வந்து அறிவியல் ஆராய்ச்சியில் சொல்லக்கூடிய முடிவு. அதை நான் சும்மா எப்படி சொல்றது, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த பண்பாட்டு கலையை இன்றைக்கு மேலை நாடுகள், வளர்ந்த நாடுகள் அவங்க எப்படி கொண்டு போறாங்க? அவங்க போய் நம்ம ஆசிரியர் மாதிரி பாட்டு பாடுறதுக்கெல்லாம் அங்க ஆசிரியர்கள் கிடைக்க மாட்டாங்க. அவங்க பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு வார்த்தை கூட புரியாது நம்மளுக்கு, சும்மா குதிப்பாங்க, ஆடுவாங்க. அதெல்லாம் இயலாத சூழ்நிலையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் இந்த கை தட்டக்கூடிய ஒரு பயிற்சியை கொண்டு போய் கிளாப்பிங் தெரப்பின்னு வச்சிருக்கோம்.
மேலை நாடுகள் இங்கிருந்து காப்பி பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு ஒவ்வொன்றா. நாம அங்கிருந்து அவங்களுடைய கலாச்சாரத்தை காப்பி பண்றோம். இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து அதையெல்லாம் வாழ்ந்து முடிஞ்சு அதுல பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை ஒவ்வொன்றாக இந்தியாவில இருந்து மேலை நாடுகள் காப்பி அடிச்சுட்டு இருக்காங்க. சோ அந்த கிளாப்பிங் தெரப்பில என்ன பயன் சொல்ற பாருங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இங்க கும்மி ஆடுகின்ற பொழுது ஒவ்வொரு குழந்தைகளும் கிட்டத்தட்ட 1500 முறை தங்களை கைகளையும் கால்களையும் தட்டி ஆடுகிறார்கள். இந்த கைகளை தட்டுறதுனால என்ன நன்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 40 வகையான நோய்கள் குணமாவதாக மருத்துவ ஆராய்ச்சிகள் சொல்லுது. இது வந்து வள்ளிமுருகன் கலைக்குழு ஆசிரியரோ இணையாசிரியரோ நானும் சொல்றது இல்லை, மருத்துவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சியில சொல்றாங்க. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்த நாளங்களினுடைய முடிச்சுகள் எல்லாம் இந்த உள்ளங்கையிலே உள்ளங்கால்களிலே தான் இருக்கு. சோ இந்த நாளங்கள், ரத்த நாளங்கள் தூண்டப்படுகின்ற பொழுது இந்த உடலிலே சீரான ரத்த ஓட்டம் ஏற்பட்டு உடலில் இருக்கக்கூடிய 82 வகையான உறுப்புகளும் அதனால் தூண்டப்பட்டு அவர்களுடைய அந்த உறுப்புகளினுடைய பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுவதாக மருத்துவ ஆராய்ச்சிகள் சொல்லுது. சோ அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வள்ளிக்கும்மியில நான் கிட்டத்தட்ட 70 டீம் ஆசிரியரோட பயணிச்சுட்டேன். வள்ளி முருகன் கலைக்குழு மூலமாக 70 குழுக்களோடு நான் பயணித்திருக்கிறேன். இதுல எங்களுக்கு வர்ற ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட மணிக்கணக்கா பேசலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயதுக்கேற்ப இந்த கலை மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பேசணும் அப்படின்னா 1 மணி நேரம் அதற்கு போதாது. பர்டிகுலரா நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேங்க. இந்த குழந்தைகள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கு இந்த வள்ளி கும்மி எப்படி பயன்படுது? நாம என்ன நினைக்கிறோம் பெற்றோர்கள், ஆனா வள்ளி கும்மி ஆட போனீங்கன்னா படிப்பு கெட்டு போயிரும், நீங்க படிக்க முடியாது, பாடத்துல உங்களுக்கு கவனம் கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றோம். இதுதான் நம்மளுடைய தவறான புரிதல். இந்த வள்ளி கும்மி ஆட வந்தால் ஒரு பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய குழந்தை ஆட வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதாக மருத்துவ ஆராய்ச்சி சொல்லுது. ரெண்டாவது, அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் தங்களுடைய வகுப்பறையில சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க, பாடத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி கவனிக்கிறாங்க, அவங்களுடைய கவனிப்பு திறன் கூடுகிறது, சோம்பல் இல்லாம உட்கார்ந்து இருக்காங்க, கிளாஸ் ரூம்ல தூங்குறது இல்ல. ரெண்டாவது, பிடிவாத குணம் இல்லை. ஏன்னா இங்க பாருங்க, உள்ள டீமா சேர்ந்து ஆடுகின்ற பொழுது ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அந்த குழந்தை பருவத்திலே அவர்களுக்கு வளருகிறது. அப்ப வந்து கிளாஸ் ரூம்ல அந்த பிடிவாதம் பிடிக்கிறது இல்லை. இதையெல்லாம் தாண்டி ஒரு சிறப்பு செய்தி டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வள்ளி முருகன் கலைக்குழு மாதிரி ஏதாவது ஒரு குழுல வள்ளி கும்மி கத்துட்டு கிளாஸ் ரூமுக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் அந்த பள்ளியிலே நடக்கக்கூடிய போட்டிகளிலே தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்கள். அவங்களுக்கு அந்த கூச்சம் போயிருது, அந்த தன்னம்பிக்கை வருது. இந்த வள்ளி முருகன் கலைக்குழு மாதிரி குழுல ஒரு வள்ளி கும்மி பழகினாங்க அப்படின்னா இந்த குழந்தைகளுக்கு ஒரு கான்பிடன்ஸ் அவங்களுக்கு பில்ட் ஆகும். அப்ப என்னன்னா, பள்ளிக்கூடத்துல எந்த வகையான போட்டிகள் நடத்தினாலும் கூட அந்த போட்டிகளிலே தங்களுடைய பெயர்களை முன்னின்று அவர்கள் முதலாவதாக பதிவு செய்வதாக ஆசிரியர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இப்படி அந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் நன்மையா? அதுக்கு மேல ஒரு திருமண பருவத்திலே, கல்லூரி பருவத்திலே படிக்கக்கூடிய ஒரு பெண் இன்னைக்கு வாழ்க்கையில பெரிய பிரச்சனை, பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களே அவங்கதான். என்ன காரணம்னா சமூக ஊடகங்கள். இன்னைக்கு நிறைய பிரச்சனை இருக்கு பெண்களுக்கு, குறிப்பா வந்து திருமணம் ஆகாத திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. அந்த பெண்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை, சமூக ஒழுக்கத்தை, தன்னுடைய எதிர்காலத்தை, அதாவது சுயமாக அதை நியாயமாக அதை நேர்மையாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை, பொறுப்புணர்வை இந்த வள்ளிக்கும்மி கொடுப்பதாக சைக்காலஜிஸ்ட், மனோதத்துவ ரீதியிலான மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த குழந்தைகள்லாம் இங்க ஒன்னா குரூப்பா சேர்ந்து ஆடும் பொழுதுங்க இந்த வள்ளி கும்மி வந்த கடைசியில் நாடக காதல் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க எது நல்லது, எது கெட்டது, வாழ்க்கைக்கு எது தேவை, எது தேவையில்லை என்பதை எல்லாம் அவர்கள் இந்த குழுவோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது அவர்கள் சக ஆட்ட கலைஞர்களோடு தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு அவர்கள் தன் மூலமாக ஒரு விடை தேடிக் கொள்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறிகளை நெறிப்படுத்திக் கொள்கிறார்கள், வாழ்க்கை முறைகளை நெறிப்படுத்திக் கொள்கிறார்கள். அதை தாண்டி ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்பதான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும் வீட்டுல, இல்லைங்களா? திருமணம் ஆனாலே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாலே பிரச்சனை தான், இல்லைங்களா? கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை தான். ஸோ இது வந்து உலக நீதி, இது வந்து நம்மளுக்கு மட்டும் இருக்கு நடக்கிறது இல்லை. ஸோ இந்த வள்ளிக்கும்மி எப்படி வந்து இந்த மிட் லைஃப் கிரைசிஸை நீக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பை, அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய போட்டிகளை, அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மன கருத்து வேறுபாடுகளை எல்லாம் இந்த வள்ளிக்கும்மி சால்வ் பண்ணுதுன்னா நம்ப முடியுற மாதிரி இருக்கா? ஆச்சரியமா இருக்குங்களா? நம்ப முடியுற மாதிரி இல்ல. ஆனா உண்மைங்க. நீங்க இங்க ஆடுறவங்க மட்டும் எல்லாம் வீட்டுல கேட்டு பாருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. அது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு கலையாக இந்த பண்பாட்டு கலை இருக்கிறது. இதெல்லாம் இது வந்து இன்டைரக்டா இந்த வள்ளி கும்மி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள். டைரக்ட் பெனிஃபிட்ஸ் நிறைய சொல்லலாம், இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸ் நம்ம சொல்லிட்டு போனோம்னா ஒரு 100 வகையான நன்மைகளை சொல்லலாம். இதுக்கு உதாரணமா நான் சொல்றேனுங்க, பல்லடத்துல ஒரு பயிற்சி ஆட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட 30 நாட்கள் பயிற்சி, ஆசிரியர் இணையாசிரியர் பயிற்சி ஆட்டக்காரங்களாம் அந்த பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு வீட்டுல இருந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து சொல்றாரு, நாளைக்கு அரங்கேற்றம், இன்னைக்கோட பயிற்சி முடியுதுன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்லைங்க, இன்னொரு 30 நாள் பயிற்சி கொடுங்கிறாரு.
ஏன் இப்படி சொல்றாருன்னு கேட்டபோது சொல்றாரு, என்னோட மனைவி இப்பதான் 6 மணி ஆனா வீட்டுல டிஃபன் செஞ்சு வச்சுட்டு பயிற்சி ஆட்டத்துக்கு வந்துடுறாங்க. வீட்டுல இருந்து 9 மணி எல்லா சீரியலும் முடிஞ்சு அழுது எல்லாம் முடிஞ்சு தன்னோட மனசை வருத்தி உடலை வருத்தி தேம்பி அந்த சீரியல்ல வர்ற பிரச்சனை என் மேல காமிச்சு அது ரெண்டு திட்டு என்னை திட்டி எல்லாம் இல்லாம 6 மணி ஆனா சமைச்சு வச்சுட்டு மாமா நான் பயிற்சிக்கு போயிட்டு வர்றேன்ட்டு கிளம்பிடுறான். எனக்கும் ஒரு திருப்தியா இருக்குதுங்க, இந்த ஒரு மாசம் நடத்துங்கிறாரு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுதா? அந்த வள்ளி கும்மியில இவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா அவ்வளவு நன்மைகள் உளவியல் ரீதியாகவும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மிட் லைஃப் கிரைசிஸ், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அந்த புரிதல்களில் இருக்கக்கூடிய சில சில குறைபாடுகளை எல்லாம் இந்த வள்ளிக்கும்மி நீக்குவதாக மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். சோ அந்த மாதிரி அதுக்கடுத்த ரேஞ்சில் போங்க. ஒரு 50 வயது போகும்போது என்ன வரும்? நம்மளுக்கு முட்டி வலி வரும், பேக் பெயின் வரும், எல்லா பெயினும் வரும். சோ அந்த நேரத்துல இந்த வள்ளி கும்மி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கும்மிக்கலை என்ன பண்ணுதுன்னா, இந்த 2 மணி நேரம் இந்த கலையில பயிற்சி எடுத்து அரங்கேற்றங்கள் செய்யும் பொழுது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எனக்கு முட்டி வலி ரெடி ஆயிடுச்சு, எனக்கு பேக் பெயின் ரெடி ஆயிடுச்சு, எனக்கு ஷோல்டர் பெயின் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பயிற்சி ஆட்டக்காரங்க சொல்றாங்க, சிக்கன் குனியா வந்து 10 வருட காலம் என்னால சடை கூட பின்ன முடியாம இருந்ததுங்க, கை தூக்க முடியாது, சமணம் போட்டு உட்கார முடியாம இருந்தேன். ஆனா அந்த கும்மி ஆட்டத்தை கத்ததுல இருந்து ஒரு மாசமா நான் சமணம் போட்டு உட்கார்றேன், உட்கார்ந்து சாப்பிடுறேன், என்னால ஜடை பின்னிக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து இங்க நின்றுட்டு சும்மா மைக்ல ரெக்கார்ட் ஆகிறதுக்காக நான் சொல்ற விஷயம் இல்லை. இதெல்லாம் ஒவ்வொரு குழுவிலும் ஒவ்வொரு ஆட்ட கலைஞர்களும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் நான் இங்க சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 15-16 ஆண்டு காலம் நான் சென்னையில ஒர்க் பண்ணேன். அங்க இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் என்ன தெரியும், அங்க அந்த பணியில இருக்கும் பொழுது நமக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு சென்னை பகுதியில இருக்கக்கூடிய கொங்கு மக்கள் இந்த கொங்கு நாட்டிலே அதிகப்படியாக இந்த வள்ளிக்கும்மி பரவிய காரணத்தால் அங்க இருக்கிறவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எப்படியாவது எங்களுக்கு இந்த வள்ளி கும்மியை கொஞ்சம் சென்னைக்கு கடத்தி விடுங்க, கொங்கு நாட்டிலிருந்து சென்னைக்கு கடத்துங்க. அங்க வருகின்ற பொழுது எங்களுக்கு இந்த மாதிரி பேக் பெயின் அவங்களுக்கு எல்லாம் சால்வ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஆசை, இன்னைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் எங்களை ஒரு இடத்துல விளக்கறதுக்கு இந்த கும்மி கலையை நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், சென்னை போன்ற ஒரு பெருநகரங்களிலேயும் இதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இது எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி எண்ணற்ற நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வள்ளி கும்மியை வள்ளி முருகன் கலைக்குழு அதனுடைய ஆசிரியர் அண்ணா அனுப்பட்டி திரு மு. பழனிசாமி அண்ணா அவர்கள் மிக அற்புதமாக இன்றைக்கு வழி நடத்தி 69வது அரங்கேற்றத்தை இந்த இடையிலே இரண்டாவது அரங்கேற்றமாக செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் சிறப்பு. ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இன்னைக்கெல்லாம் கத்துட்டு எனக்கு இதோட முடிஞ்சது, நீ அடுத்தது எங்களுக்கு நாங்க வேலை பார்க்க போறோங்கிறது இல்லை. இதுல வந்து ஒரு மாதம் தங்களை இணைத்துக் கொண்டவர்கள் இந்த கலையை விட்டு அவங்களை பிரிக்க முடியறதில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் இந்த கலையோடு இணைந்து அடுத்தடுத்த குழுக்களை உருவாக்குறாங்க. இப்ப முதல்ல வெள்ளக்கிணறுல ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அதை சுத்தி கிட்டத்தட்ட 15 குழுக்கள் இந்த பகுதியிலே உருவாகி இருக்கிறது. அன்னூருக்கு முதல் முதல்ல வந்தார் அண்ணா, 9வது அரங்கேற்றம் பண்ணாரு. அன்னூர்ல கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 20 குழுக்கள் உருவாகி இருக்கிறது. அதே மாதிரி பல்லடம் பகுதி, திருப்பூர் பகுதி, புளியம்பட்டியில கிட்டத்தட்ட 10 குழுக்கள். அன்னைக்கு 75வது பவள விழா அரங்கேற்றம் இன்னைக்கு விரைவில் புளியம்பட்டியிலே நடைபெற இருக்கிறது. அதே மாதிரி மேட்டுப்பாளையம், இப்படி எண்ணற்ற ஊர்களிலே இவங்கெல்லாம் தங்களை இணைத்துக் கொண்டவர்கள் அதோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வள்ளி முருகன் கலைக்குழுவிலே இணைந்து பயணிக்கின்ற சூழ்நிலையிலே அண்ணா வந்து ஒரு மாற்றி யோசிக்கிறார். இந்த வள்ளி கும்மி அப்படிங்கிறதவே நாம் எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு பாட முடியும், இதை எல்லா ஆசிரியர்களும் பண்றாங்க. அப்ப நம்ம குழுவில நம்ம ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சமூக சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் கையில் எடுக்கிறார். இந்த கும்மிங்கிறதே இப்படிதான். அன்னைக்கெல்லாம் கும்மி ஆடும் பொழுது இந்த வள்ளி கும்மி பாடுவாங்களோ, பவளக்கொடி பாடுவாங்களோ, இல்ல வந்து வேற மாணிக்க வாசகர் கும்மியோ அப்படியெல்லாம் இருக்கிறதை தாண்டி அந்த ஊர்ல என்ன சம்பவங்கள் நடக்குதோ அதையெல்லாம் இணைச்சு ஒரு சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்லி எல்லாம் பாடுவாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு உலக பொதுமறையாக பைபிளுக்கு அடுத்து அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூலான திருக்குறளை முதன் முதலாக கும்மியிலே கொண்டு வந்து திருக்குறள் கும்மியை அறிமுகப்படுத்துகிறார் நம்முடைய வள்ளிமுருகன் கலைக்குழுவுடைய ஆசிரியர். இதுதான் மற்ற குழுக்களுக்கும் நம்முடைய வள்ளிமுருகன் கலைக்குழுக்கள சிறப்பு. அந்த சமூக சீர்திருத்த கருத்துக்களை இந்த குழந்தைகளுடைய மனதிலே ஏற்றும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு 150 திருக்குறளை அவர்களுடைய மனதிலே ஏற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த திருக்குறள் கும்மியை வள்ளிமுருகன் கலைக்குழு இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் அதிகமாக ஆடக்கூடிய கலை என்பதால் பாரதி கண்ட புதுமை பெண்களை உருவாக்க வேண்டும் என்று அவர் நினைத்த காரணத்தால் பாரதியாரினுடைய புரட்சி வரிகளை எல்லாம் தன்னுடைய கும்மி பாடல்களிலே கொண்டு வந்து பாரதி கும்மியையும் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சன்மார்க்க நெறிகளை ஊட்டி வளர்த்த வள்ளலாரனுடைய வரிகள், இப்படி சொல்லிட்டே போலாம். அப்படி எண்ணற்ற கருத்துக்களை எல்லாம் இந்த கும்மிக்கலை மூலமாக அறிமுகப்படுத்தி அதை கும்மி பாடல்களாக இல்லாமல் கும்மி பாடமாக இந்த சமூகத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வள்ளிமுருகன் கலைக்குழுவுடைய ஆசிரியர் ஐயா அனுப்பட்டி மு. பழனிசாமி அவர்கள். அவர்களுடைய பணி தொடர வேண்டும். அந்த பணி தொடருவதற்கு பொதுமக்கள் எல்லோரும் இதற்கு பேர் ஆதரவை தர வேண்டும். இந்த கலையிலே தங்களை எல்லாம் ஈடுபடுத்திக் கொண்டு இதில் எண்ணற்ற நன்மைகளை எல்லாம் நீங்கள் பெற்று இந்த விஞ்ஞான உலகத்திலே, அவசர உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக முருகப்பெருமான் அருளிய வரமாக எதிர்காலத்தை வழிநடத்த போகக்கூடிய தர்மமாக இருக்கக்கூடிய இந்த வள்ளிக்கும்மியிலே ஒவ்வொருவரும் இணைந்து பயன்பெற வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.